நம்ம தலைவர் ரஜினி 40 ஆண்டுகால நெருங்கிய நண்பரும் தமிழக மக்களால் கேப்டன் என்று அன்போடு அழைக்கப்பட்டவரும் தேமுதிக தலைவருமான திரு விஜயகாந்த் இன்று நம்மையெல்லாம் விட்டு பிரிந்து விட்டார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆத்மா சாந்தியடைய நம்ம தலைவர் சார்பாகவும் Thalaivar TV 1 சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். கேப்டனை இழந்து வாடும் அவருடைய குடும்பத்தாருக்கு, அவருடைய தொண்டர்களுக்கு ஆறுதலையும் நம்ம தலைவர் சார்பாக உரித்தாக்குகிறோம். நம்ம கேப்டன் நடிகராக மட்டுமில்லாமல் நடிகர் சங்க தலைவராக இருந்து பல கலை நிகழ்ச்சிகளை நடத்தி நடிகர் சங்க கடனை வட்டி முதலுமாக அடைத்தவர். பின்பு தமிழக மக்களுக்கு பல நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்று தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற கட்சியை துவக்கி குறுகிய காலத்தில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவராக உயர்ந்தவர். சிங்கத்தை அதன் குகையிலேயே சந்தித்தவர். ஆம், மறைந்த ஜெயலலிதாவை நேரடியாக எதிர்த்தவர் இவர். சட்டசபையில் தன் கர்ஜனை குரல் மூலம் ஆளும் கட்சி எம்எல்ஏக்களை கதிகலங்கச் செய்தவர். மக்கள் மீது தீரா பாசம் கொண்டவர். இலகிய மனசுக்கு சொந்தக்காரர். மக்களுக்காக பல நல்ல திட்டங்களை செயல்படுத்த நினைத்தவர். குறிப்பாக வீடு தேடி ரேஷன் பொருட்களை கொடுக்கச் சொன்னவர். இன்று நம்மிடம் சொல்லாமலே சென்று விட்டார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த தலைவர் வருவதாக தகவல் கிடைத்துள்ளது. இன்று மாலை வருகிறார். தனது நண்பருக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்த படப்பிடிப்பை ரத்து செய்துவிட்டு புறப்பட்டு வருவதாக தகவல் கிடைத்துள்ளது. அவர் மறைந்தாலும் அவருடைய நினைவுகள் நம்மை விட்டு மறையாது.